Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து எப்படி இந்த மாதிரி டப்பா பக்கெட்டில் இந்த மாதிரி உப்பு கரை படிஞ்சு இந்த மாதிரி ஃபுல்லாக வந்துட்டு கருப்பான இதை வந்து எப்படி நம்ம வந்துட்டு ஈஸியாக க்ளீன் பண்ணலான்றதை பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரே ஒரு பொருள் மட்டும் போதும். இந்த மாதிரி நம்ம அரிசி ஆட்டுவோம் பார்த்திங்களா, இட்லிக்கு தோசைக்கு அந்த மாதிரி, அது கொஞ்சம் புளிச்சு போன தன்மைக்கு அப்புறம் நம்ம வந்துட்டு லாஸ்ட்டாக மீதியாகும் பார்த்திங்களா, அந்த மாவை வந்து இந்த மாதிரி லைட்டாக வந்து அதுக்கு மேலே ஃபுல்லாக வந்துட்டு அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இப்போ எந்த பக்கெட்டோ இந்த மாதிரி மக்கோ வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இருக்குதோ அது வந்து நீங்கள் வந்து சும்மா லைட்டாக வந்து இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே அது எந்தெந்த இடத்துல பிளாக்காக அந்த மாதிரி உப்பு கரை இருக்குதோ அது ஃபுல்லாகவே மாவை வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. சும்மா அழுத்தி தேய்க்கணுன்ற மாதிரிலாம் அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், நான் லைட்டாக வந்துட்டு அந்த மாவை வச்சு இது பண்ணும் போதே கொஞ்சம் வந்துட்டு கலர் மாறுற மாதிரி இருக்குது. இப்போ வந்து நம்ம ஃபுல்லாகவே வந்து பேக் சைடு ஃப்ரண்ட் சைடு இந்த மாதிரி நம்ம கை பிடிப்போம் பார்த்திங்களா, அந்த இடம் எல்லா இடமுமே படுற மாதிரி நம்ம ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே வந்துட்டு நம்ம ஃபுல்லாகவே இது பண்ணியாச்சு. இப்போ இது வந்து ஒரு 10 நிமிஷம், ஒரு 15 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் வந்து நீங்கள் அப்படியே விட்டுருங்க. அது நல்லா காயிற மாதிரி, நல்லா ஊறுற மாதிரி, அந்த அழுக்கில் வந்து நம்ம நல்லா ஊறுற மாதிரி இந்த மாதிரி காய விட்டுக்கோங்க. அப்படியே ட்ரை ஆகும் பார்த்திங்களா, அந்தளவுக்கு வர மாதிரி காய விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட ஸ்டீல் ஸ்க்ரப் இருக்கும் பார்த்திங்களா, அந்த ஸ்க்ரப்பை வந்து வச்சுட்டு அது காஞ்சிருக்கும்ல, அதுக்கு மேலே லைட்டாக தண்ணி ஊற்றி நம்ம வந்து ஸ்க்ரப்பை வச்சு அந்த, அதாவது நம்ம அது காஞ்சி போனதை மட்டும்தான் வந்துட்டு இப்படி தேய்ச்சி எடுக்க போகிறோம். அந்த மாதிரி நீங்கள் சும்மாவே அந்த காஞ்சி போனது தேய்ச்சி எடுத்திங்களாவே நல்லாவே நீட்டாக வந்து உங்களுக்கு க்ளீன் ஆயிரும். நீங்கள் ஸ்ட்ரெயின் பண்ணி நார்மலாக நீங்கள் வந்துட்டு ஏதாச்சும் லிக்விட் ஊற்றி நீங்கள் தேய்க்கிற அளவுக்கு வந்துட்டு நம்மளுக்கு வந்து கஷ்டம் இருக்காது இதில். நீங்கள் அதுவுமே வந்துட்டு தண்ணி காஞ்சி போன மாவு இருக்கும் பார்த்திங்களா, அதுக்கு மேலே நம்ம வந்துட்டு ஊற வச்சு கொஞ்சம் நேரம் காய விடுவோம் பார்த்திங்களா, அந்த டைமில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீங்கள் ஊற விட்டிங்கனாவே நம்மளுக்கு ஈஸியாக கழுவும் போது நம்மளுக்கு ஈஸியாக வந்துடும். இப்போ பாருங்கள், அந்த இடத்துலலாம் வந்துட்டு எவ்வளோ பிளாக்காக இருந்துச்சு, நம்மளுக்கு வந்து நீட்டாக போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை வந்து தண்ணி ஊற்றி கழுவி பார்க்கலாம்.
பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரியும் எந்த அளவுக்கு பிளாக்காக இருந்துச்சு. நம்ம வந்து லைட்டாக நம்மளை ரொம்பவே ஸ்ட்ரெயின் பண்ணவே தேவையில்லை. நமக்கு ஈஸியாக வந்து இந்த மாதிரி பளிச்சுன்னு கிடச்சிருச்சு. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே இது வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கஷ்டப்பட்டு தேய்ச்சி க்ளீன் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. இந்த மாதிரி உப்பு தண்ணி பட பட இந்த மாதிரி மக்கு இந்த பக்கெட்லாம் இந்த மாதிரி தான் ஆகும். அதை வந்து நம்ம இந்த மாதிரி ஈஸியாக வந்துட்டு நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய reuseidea வந்து போட்டிருக்கோம். அதோட பிளேலிஸ்ட் லிங்க் வந்து இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக வந்துட்டு பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.